உலகெங்கும் பரவி வாழும் எல்லா குழந்தைகளுக்கும் இந்த அம்மாவின் அன்பு வணக்கம். குழந்தைங்களா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எந்த ஒரு நிகழ்வுக்கும் அத முடிவுக்கும் அதாவது விளைவுக்கும் முக்கியமா இருக்கிறது நம்ம தான். எப்படின்னா, எந்த ஒரு நிகழ்வு நடக்கிறப்பவும், எந்த ஒரு சிச்சுவேஷன்ல என்ன ஒரு ஈவெண்ட், ஒரு செயல் நடக்கிறப்பவும் அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோமோ அப்படிதான் அதுக்கேத்த மாதிரி தான் அதோட விளைவு இருக்கும், அதாவது அவுட்கம் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை. ஒருத்தர் டாக்ஸில போயிட்டு இருந்தாராம். காலையில எங்கேயோ வெளியே போக வேண்டியவர் டாக்ஸில போயிட்டு இருந்தாராம். போயிட்டு இருக்கிறப்போ ரொம்ப டிராபிக்கான நேரம். அந்த நேரத்துல அவர் போயிட்டு இருந்தப்போ, டிராவல் பண்ணிட்டு இருந்தப்போ ஆப்போசிட்ல வந்த வண்டிக்காரன் ஒருத்தன் ரொம்ப ராங்ல வந்தானாமா. ராங்ல வந்து அந்த வண்டியை மோதுற மாதிரி ரொம்ப பக்கத்துல எல்லாம் வந்து, ஆக்சுவலி நம்ம டிரைவரோடது தப்பே கிடையாதான், இன்னொரு வண்டிக்காரன் தான் ரூல்ஸ் பிரேக் பண்ணி அவனுக்கு என்ன அவசரமோ அந்த அவசரத்தால ரூல்ஸ் பிரேக் பண்ணி வந்திருக்கான். வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து இந்த வண்டியில மோதுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தப்ப நம்ம டிரைவர் ரொம்ப நாசுக்கா அதை தவிர்த்துட்டாராம் அவரோட திறமையால. ஆனா அந்த ஆளு இவரை புடிச்சு கண்ணா பின்னான்னு திட்டினானாம். இன்ன வார்த்தைன்னு இல்லாம பயங்கரமா திட்டினானாம். ஆனா இந்த டிரைவர் வந்து, நம்ம வண்டியோட டிரைவர் எந்த ரியாக்ஷனுமே காட்டாம ஒரு சிரிச்ச முகத்தோட அவர் பேசாம உட்கார்ந்து இருந்தாராம். டிராவல் பண்ண பேசஞ்சர் கூட டென்ஷன் ஆயிட்டாராம். என்னடா இது, இவன் கண்டபடி பேசுறான், நம்ம தப்பே பண்ணாம பேசுறான், நாலு வார்த்தை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சாராம். ஆனா என்னப்பா இப்படி பேசாம வரேங்கிறப்ப, சார் விடுங்க சார் அப்படின்னு சொல்லி சிம்பிளா சொன்னாங்க. சரி, இவனே அப்படி சொல்றப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்ட்டு அந்த பெரியவரும் பேசாம வந்தாராம். கடைசியில எல்லாத்தையும் தாண்டி இறக்கி விட போறப்ப அவருக்கு மனசே ஆறலையாம். அவர் கேட்டாராம், தம்பி நீங்க எந்த தப்புமே பண்ணல, நீங்க கரெக்டா தான் வந்தீங்க, நம்ம வண்டி கரெக்டா தான் வந்துச்சு, எனக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த டிரைவர் தப்பா வந்ததும் இல்லாம அந்த வண்டிக்காரரு இவ்ளோ இதா உங்களை திட்டினாரு, உங்களுக்கு கொஞ்சம் கூட சங்கடமே வரலையா அப்படின்னு கேட்டாராம். அப்போ இந்த பையன் புன்னகை மாறாம இந்த டிரைவர் சொன்னாராம், ஐயா அவர் என்னவோ அவரோட அந்த எண்ணங்களை அவர் வெளிப்படுத்துறாரு. அவர் என்ன சங்கடத்துல இருக்காரோ என்ன எண்ணத்துல இருக்காரோ தெரியாது, அவர் வந்து அவரோட எண்ணங்களை வெளிப்படுத்துறாரு. அதுக்கு நான் மதிப்பு கொடுத்தா அவர் சொல்ற எல்லாமே கரெக்டுங்கிற மாதிரி ஆயிடும். நான் தப்பு செய்யல, எனக்கு தெரியும். அவரோட வீணா சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணி நான் ஏன் சார் என் நிம்மதியை கெடுத்துக்கணும்? நான் நம்ம நிம்மதியா சந்தோஷமா வந்தோம் இல்லையா, அதனால நான் அதை கண்டுக்கல. பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்து காப்பாத்திக்க வேண்டியது நம்மளோட கடமையே தவிர ஏன் பிரச்சனை வந்துச்சுன்னு ஆராய வேண்டியதோ அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டியதோ நம்ம கடமை இல்லை சார். நம்ம அவர் கூட சண்டை போடாதனால எவ்வளவு நிம்மதியா நம்ம பாட்டுக்கு வந்தோம் இல்லையா, அவ்வளவுதான். அதை அடுத்த நிமிஷத்துல மறந்துட்டு நான் போயிருவேன். சார், நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கப்போ ஒரு குப்பை ஒரு சாக்கடை ஏதாவது இருக்குது அப்படின்னா அதோட அந்த துர்நாற்றங்கிறது அதோட இயல்பு. அதுக்கு நம்ம மூக்க பொத்திக்கிட்டு அந்த பக்கம் போகணுமே தவிர நம்ம நடக்க வேண்டிய வழி அது வழியில இருக்கு, ஆனா அதை நம்ம தவிர்க்க முடியாது இல்ல. நம்ம மூக்க பொத்திட்டு போயிட்டோம்னா அந்த துர்நாற்றம் நம்மள ஒன்னும் பண்ண வேண்டியது இல்ல. அதுதான் சார் என் பாலிசி அப்படின்னு சொன்னாராம். பெரியவர் ரொம்ப ஆச்சரியமா பார்த்து கை கொடுத்து, இல்ல தம்பி ரொம்ப நல்ல பழக்கம், இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்த நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். இதுதான் யதார்த்தமா நடக்கிறது. நம்ம செய்யற செயல் எல்லாமே நம்மளை பொறுத்து தான் இருக்குது. நானு என்னோட சின்ன வயசுல பார்த்த ஒரு சீரியல், அதோட டைட்டில் சாங் இன்னும் ஞாபகம் இருக்கு. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ், இன்பமும் துன்பமும் உங்கள் சாய்ஸ், அழுகையும் சிரிப்பும் உங்கள் சாய்ஸ், உண்மையும் பொய்யும் உங்கள் சாய்ஸ். என்ன ஒரு அருமையான வார்த்தைகள் பாத்தீங்களா? அந்த டைட்டில் சாங்கை எழுதினவர் எவ்வளவு கரெக்டா சொல்லியிருக்காரு. சின்ன வயசுல நம்ம வளர வளர நம்ம பெரியவங்களோட வழிகாட்டுதலோட தான் நம்ம வாழ்றோம். என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன நடந்துச்சுன்னு அவங்க கிட்ட சொல்றோம். அவங்க வந்து அதுக்கு ஒரு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நம்மள கைட் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமோ, அவங்க நாலேஜ் என்னமோ அந்த அளவுக்கு தான், அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அவங்க நம்மள கைட் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் வாழ்க்கையில, அதை வச்சு நம்மளுக்கு வழிகாட்டுவாங்க. ஒரு சின்ன வட்டத்துல வாழ்றவங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நூறு பேர்த்துக்கு மத்தியில வாழ்றாங்க, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இருக்காங்க, வெளி உலகத்துல அவங்களுக்கு அவுட் சைடு எக்ஸ்போஷரே கிடையாது அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை தான் அவங்க வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதை கேட்போம், ஏன்னா நம்ம குடும்பம் நம்ம பெரியவங்க அவங்க தானே. ஆனா உண்மையில வாழ்க்கைங்கிறது வான அளவுக்கு எக்கச்சக்கமான ஃபேக்ட்ஸ அடக்குனதுங்க. இதை முழுசா உணர்றதுக்கு நம்ம ரொம்ப தூரம் எங்கேயுமே போக வேண்டாம். நம்ம திருக்குறள் ஒண்ணு போதும். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல மொத்த வாழ்க்கையும் அதோட எல்லா அம்சத்தையும் புட்டு புட்டு வச்சிருக்காருங்க நம்ம திருவள்ளுவர். நம்ம திருவள்ளுவர் தான் அதை எழுதினாரு. அது நம்மளோட சொத்து எல்லாம் இருந்தாலும் நம்ம அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆனா இதை புரிஞ்சுகிட்டவங்க உலகத்துல எத்தனையோ பேரு, உலகத்துல இருக்க பல மொழிகள்ல நூற்றுக்கணக்கான மொழியில இதோட அருமை புரிஞ்சு அவங்க அவங்க பாஷையில அவங்க அவங்க அதை மொழிபெயர்த்து அவங்க மக்களுக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு புரியாததை புரிய வைக்கிறாங்க. நம்ம முன்னோருங்க நமக்கு எதையுமே குறைவா கொடுக்கலைங்க. நம்ம தான் எதையும் முழுசா உணர்ந்துக்கல. எல்லாமே தலைவிதி தலைவிதின்னு நொந்துக்கிற நம்ம நம்ம கிட்ட இருக்கிற குடுப்பனைங்களை உணர்றதே இல்லைங்க. அனாதைங்களுக்கு தான் தெரியும் குடும்பத்தோட அருமை. ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் வீடு உறவுகள் எப்படி இருக்கும்னு. பசிச்சவனுக்கு தான் தெரியும் சாப்பாட்டோட அருமை. சிம்பிளா சொல்லுவாங்க, பசியா இருக்கவனை பார்த்து இவனுக்கு பசி ஏப்போம், இன்னொருத்தனை பார்த்து புளி ஏப்போம் அப்படிம்பாங்க. அப்படின்னா பசியால எச்சில முழுங்குறப்போ கூட அந்த எச்சில் உள்ள போய் உள்ள ரொம்ப இருக்க காத்து வெளியே வர்றது பசி ஏப்பம். ஓவரா சாப்பிட்டு ஜீரணமாகாம வர்றது புளி ஏப்பம்.
நம்ம மனுஷருங்க ஒருத்தரை ஒருத்தரை சாராம யார் ஒருத்தராலையும் தனியா வாழ்ந்துட முடியாது. சொந்த பந்தங்கள்னு மாத்திரம் இல்ல, நம்ம இருக்கிற சொசைட்டி, நண்பர்கள், அவங்க இவங்க யாராவது ஒருத்தர் சாராம வாழ முடியாது. அததான் சொன்னாங்க, தனிமரம் தோப்பாகாது. அப்ப நம்ம தோப்பா கூட்டமா வாழ்றவங்க தான் எப்பவுமே. அப்படி ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து வாழ்ற நம்ம மனுஷங்களோட மனசு தேடல் நிறைஞ்சது. நம்ம டிஎன்ஏவிலேயே அது பதிஞ்சிருக்கு. ஒரு குரங்கு கிட்ட ஒரு சீப்பு பழத்தை மொத்தமா கொடுத்து பாருங்க, அது ஒன்னையும் முழுசா சாப்பிட்டு முடிக்காது. கொஞ்சோண்டு ஒன்ன பிச்சு சாப்பிடும், உடனே அடுத்ததை சாப்பிட்டு பார்க்கும். ஒவ்வொன்னா தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு வயிறு ரொம்பச்சுன்னா போட்டுட்டு போயிடும். நம்மளும் அப்படிதாங்க. ஒரு காரியத்தை செஞ்சா அந்த காரியத்தை முழுசா செஞ்சு முடிக்கிறவங்க ரொம்ப கம்மி. சிலர் புதுசு புதுசா முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, ஒன்னும் முடியாது. கடைசியில நானும் எத்தனையோ ட்ரை பண்ணிட்டேன், ஒண்ணுமே சக்சஸ் ஆகலைன்னு சொல்லிக்குவாங்க. பெரியவங்க இத ரெண்டு விதமா ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒரு வகை எதையாவது ஒன்ன உருப்படியா பண்ணு அப்படிம்பாங்க. ரெண்டாவது வகை, நீயும் பாவம் எத்தனையோ ட்ரை பண்ணிட்டே தான் இருக்க, ஆனா ஒண்ணுமே ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களையே அறியாம இப்படி ஒண்ணுமே ஒத்து வர மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க பயங்கரமா நம்மளுக்குள்ள நெகட்டிவிட்டிய வளர்த்தி விடுறாங்க. நமக்கு ஐயோ பாவம்னு நெகட்டிவ் எனர்ஜிய கொடுக்கறாங்க. எரியிற எண்ணெயில, அதாவது நம்மளே ஆல்ரெடி ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கோம், அந்த டிஸ்டர்பன்ஸ்ல அவங்க எண்ணெயை ஊத்துலீங்க, நம்ம ஃபீலிங்ஸ்ல பெட்ரோலை ஊத்தி எரிய விடுறாங்க. நல்லவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லவங்கன்னா தீர ஆலோசிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்ன உருப்படியா பண்ணு, எதுக்கு இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. அவங்க மேல எதுக்கெடுத்தாலும் நம்மள குறை சொல்லிட்டே இருக்காங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நமக்கு கோபம் தான் வரும். பாசிட்டிவ் இன்டென்ஷன்ல இருக்கிறவங்கள நெகட்டிவ் பர்சனா பாக்குற நம்ம நம்ம நல்லத நம்மளே விலக்கி போட்டுடுறோம். அவங்கள அவங்களோட இன்டென்ஷன் ரொம்ப நல்லதா இருந்தாலும் அதற்கான சரியான எடுத்து சொல்ற அந்த பரிமாற்ற வார்த்தைகள் அவங்களுக்கு அவங்க கிட்ட இல்ல, அவங்களால சொல்ல முடியல. அதனால நல்லது கெட்டதா புரிஞ்சுக்கப்படுது, கெட்டது மேலையும் கொடுத்துட்டு கொழுந்து விட்டு எரியுது. அவங்களுக்கு சொல்ல தெரியல, நமக்கு புரிஞ்சுக்க தெரியல. சோ நல்லதா சொல்றவங்க பிளஸ் நம்மளோட negativity plus into minus minus தான் ஆகுது. ரெண்டாவது வகையில நம்மளோட மைனஸ் அவங்க வளர்த்துறாங்க, நம்மளும் மைனஸ் ஃபீலிங்ல இருக்கோம். So minus into minus plus ஆயிடுது. அதாவது கெட்ட இன்ஃப்ளூயன்ஸ் நம்மளை டாமினேட் பண்ணிடுது, நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் நம்மளை விட்டு விலக்கி நம்மளே வச்சிடறோம். நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைச்சு பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு சொன்னாங்க.
அது இந்த காலத்து பிள்ளைங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்ல அப்படி சொன்னோம்னா அதெல்லாம் அந்த காலம், சும்மா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, நமக்கு மேல இருக்கவங்கள பார்த்தாதான் நம்ம இன்னும் மேல மேல போகணுங்கிற எண்ணம் வரும், இந்த பழைய பஞ்சாங்கமா சொல்லிட்டு இந்த கதையெல்லாம் பேசாதீங்க, காலம் மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸுங்கிற அற்புதமான விஷயம் இருக்கு. ரெண்டு விஷயங்களுமே ரொம்ப கரெக்ட். ஆனா அந்த ரெண்டு விஷயத்தையும் எப்ப எப்ப யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படை தான் நம்ம கிட்ட எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. அதாவது நம்ம முயற்சிகள் ஏதாவது நம்ம எதிர்பார்க்கிற பலனை கொடுக்காம நம்ம மனசு சோர்ந்து போறப்ப நமக்கு கீழே இருக்கவங்கள நம்ம பார்த்து இன்னும் நம்ம நல்ல இடத்துலதான் இருக்கிறோம், அடுத்தடுத்து முயற்சி பண்ணி ஜெயிச்சுக்கணும், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிய நம்பிக்கைய வளர்த்திக்கணும். இப்படி இருக்கிற இடத்துல, அதாவது மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ற இடத்துல அவங்கள விட மேலா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வாழ்க்கைக்கு நன்றி சொல்லணும். நம்ம அடுத்தடுத்த வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் பாக்குறப்ப எந்த விதத்திலையும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஆணவமோ, நம்ம தான் ஜெயிச்சிட்டோமே இனி என்ன அப்படிங்கிற அலட்சியமோ வந்துடவே கூடாது. இப்பதான் நமக்கு மேல இருக்கிறவங்களை நம்ம பார்க்கணும். அப்போ எப்போ எதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த சங்கடங்களும் வந்துடாதுங்க. எல்லாம் என் தலைவிதின்னு நொந்துக்கிற நம்ம நம்ம கிட்ட இருக்கிற குடுப்பினைகளை உணர்றதே இல்லைங்க. அம்மா அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அருமை தெரியும். ஆனா அம்மா அப்பாவோட இருக்கிறவங்க எல்லாரும் நிறைய பேரு அவங்கள அலட்சியதான் படுத்துறோம். உறவுகள் இருக்கிறவங்க அவங்களோட சண்டை போடுறோம், அதை விட்டு கொடுக்காம உணராம சண்டை போடுறோம். ஆனா உறவுகளே இல்லாதவங்க தனிமையில இருந்துட்டு நமக்கும் நாலு நல்ல உறவு கிடைக்காதான்னு ஏங்குறாங்க. சோ வரத்தை சாபமா நினைச்சு வாழ்க்கையில சிரமப்படுற நம்ம உண்மைய உணரலாம். வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு நொடியும் நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதமா நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையே மாறிடும். பிள்ளைங்களா, நான் சொல்ற எல்லா கருத்துங்களும் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. பிடிச்சவங்க கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒத்த கருத்து உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அடுத்தடுத்து பல விஷயங்களை அலசலாம், ஆராயலாம். அதுவரை விடைபெறுவது Anbudan Amma. வாழ்க வளமுடன்.